பல மருத்துவ குணங்களை கொண்ட athalakaai புளிக்குழம்பு நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீரிழிவு நோயாளிகளுக்கு இது ஒரு அருமருந்து. அதை எப்படி நம்ம உணவில் சேர்த்துக்கிறது, அதோடைய பல மருத்துவ குணங்கள் என்ன, நன்மை தீமை, யாரெல்லாம் சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கக்கூடாது, எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பார்க்குறோம் இல்லையா, இதுதான் athalakaai. இது வந்து இந்த முலாம்பழம் அதோடைய ஒரு ஜெனட்டிக் வகைகளில் மரபு வழியில் வந்து இது ஒரு வகை அப்படின்றாங்க. பாகற்காயை மாதிரியே தான் அதை ஒத்த இனம் இது. பாகற்காய் எப்படி ஒரு சிறுங்கசப்பு இருக்குமோ அதே மாதிரி இதுலேயுமே கசப்பு தன்மை இருக்கும். சின்ன பாகற்காய் மாதிரியே தான் பாருங்கள் இருக்குது. கொடி வகையை சேர்ந்தது. இதோடைய விதையெல்லாம் எடுத்து போட்டால் இது வளரும் அப்படியெல்லாம் கிடையாது. மழைக்காலங்களில் தானாகவே முளைக்கக்கூடிய ஒரு கொடி வகை இது. மேலும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, மதுரை, விருதுநகர் போன்ற பகுதிகளில் தான் இது அதிகமாக விளையுது. பொதுவாக இதை வத்தல் போட்டு வச்சு பயன்படுத்துகிறாங்க. இப்போ இந்த காயை நீங்கள் முனைகளை கட் பண்ணி எடுத்துருங்க. நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்னு. இதுக்குள்ளே இது மாதிரி சின்ன சின்ன விதைகள் இருக்கும். அதே மாதிரி இந்த காய் சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், விதைகள் இருக்குது. அந்த விதை எதுவுமே நீக்கக்கூடாது. நம்ம இதில் நறுக்கியெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. இதை நறுக்கி பாகற்காய் மாதிரி பொரியலும் செய்யலாம். அப்படியே தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற போட்டு 2 தடவை அலசி எடுத்து வச்சிருங்க. இதற்கு நாம் ஒரு 3/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க. வதக்கிறதுக்கு நான் ஒரு கைப்பிடி பூண்டு எடுத்து வச்சுட்டு ஒரு 10 பல் பூண்டு நசுக்கி வச்சிடுறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, எல்லாமே கன்சிஸ்டன்சி இப்போ கரெக்டாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு புளி ஒரு அரை கப் அளவுக்கு புளி தண்ணீர் சேர்த்தா போதும். நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தட்டி வச்சுருக்கிற பூண்டையுமே அதில் சேர்த்துடலாம். பூண்டு எப்போவுமே நசுக்கி சேர்க்கணும். அதுவும் நசுக்கி வச்சு ஒரு 5-6 நிமிஷம் வெளியே இருக்கணும். அப்போ தான் அதுலேருந்து ரிலீஸ் ஆகிற கெமிக்கல் வந்து நம்ம உடம்புக்கு பலனை தரும், பூண்டோடைய பலன் தரும். ஒரு கப்பு தண்ணீர் சேர்த்து அந்த மிக்சரை வச்சுருங்க. இப்போ வானொலி சூடு பண்ணி ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்கிறது தான் இந்த மாதிரி மருத்துவ குழம்புகளுக்கு ஒரு நல்ல நன்மையை கொடுக்கும். இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருங்க. கடுகு பொரிஞ்சதும் பூண்டு சேர்த்துருங்க. பூண்டு பாதி வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயம் சேருங்க. பூண்டும் வெங்காயமும் ஒன்றா சேர்த்து வதக்கக்கூடாது. இப்போ சின்ன வெங்காயம் நான் தட்டி சேர்க்கலை, முழுசாகவே சேர்த்துட்டேன். ஏன்னா இது ரொம்ப சின்ன சின்ன வெங்காயம், அதனால் முழுசாக சேர்த்துட்டேன். இல்லை நம்ம தட்டி சேர்க்கலாம், இல்லை நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நாம் இந்த காய்களை அதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்கிற காய்களை அப்படியே சேர்த்துடலாம். இந்த காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஒரு 5 நிமிஷம் போல் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப நேரம் நம்ம வதக்கவும் கூடாது, ரொம்ப வேக விடவும் கூடாது, குழைய ஆரம்பிச்சிடும்.
இந்த காய் நீரிழிவு நோய்க்கு வந்து ஒரு பெரிய அருமருந்தாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நீரிழிவு நோய் வர்றதுக்கே நம்மளுடைய பாரம்பரிய உணவு முறை மறுக்கப்பட்டது தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் எப்படி நம்ம உணவு வகையில் சேர்த்துக்கலான்றதையும் பார்க்கலாம். கடைசியில் காய் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நான் ரொம்ப நேரம் ஆகும் வதங்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அரைச்சி சேர்த்துருங்க. தக்காளியை போட்டு கரண்டியை வச்சு மேஷ் பண்ணாதீங்க, காயும் சேர்ந்து குழைய ஆரம்பிக்கும். அதனால் தக்காளியை பதமாக சேருங்க, இல்லைன்னா அரைச்சி சேர்த்துருங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நாம் இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் துத்தநாகம், வைட்டமின் சி, பாஸ்பரஸ் இது எல்லாமே அதிகமாக இருக்குது. இப்போ குழம்புல நான் அதிகம் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, அப்படியே சேர்த்து ஒரு 7-8 நிமிஷம் நல்லா வேக விட்டுடுங்க. மஞ்சள் காமாலை பிரச்சனைக்கும் இது அருமருந்து. மஞ்சள் காமாலை இருக்கிறவங்க இதை தினந்தோறும் உணவில் சேர்த்துக்கிட்டு வந்தாங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா வற்றி இருக்குது. இதோட போதும், நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சில பேர் காயும் குழம்பும் ஒட்ட மாட்டேங்குது அப்படின்றதுக்காக அரிசியை வந்து வெறும் வாணலியில் பொரித்து எடுத்து அதை மாவாக்கி கடைசியாக சேர்ப்பாங்க. நாம் அந்த மாதிரி எதுவும் சேர்க்கல. நமக்கு வந்து குழம்பும் காயும் நல்லா மேஷ் ஆகி கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. ஒரு காய் கூட இதில் வந்து குழையலை. இந்த அளவுக்கு போதும், கொத்தமல்லி தூவிடலாம். நமக்கு உடல் எரிச்சல் பிரச்சனையோ குடற்புழு பிரச்சனையோ இதெல்லாம் இருந்தால் இந்த காயை தினசரி உணவில் சேர்த்துக்கிட்டால் இதிலிருந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த அளவுக்கு பல மருத்துவ குணங்கள் உடையது இந்த athalakaai. இதில் வந்து புளி கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் குழம்புல, அப்போ தான் அந்த சுவை வந்து நல்லா இருக்கும். இப்போ இந்த குழம்பை வந்து நிறைய பேருக்கு எப்படி பாகற்காய் பிடிக்காதோ ஏதோ கம்பல்ஷனில் எடுத்துப்பாங்க, அந்த மாதிரி இதையும் நினைக்கலாம். இப்போ இதை டயட்டை வந்து எப்படி பர்ஃபெக்டாக எடுத்துக்கலாம்னா, மதியம் சாதத்தில் கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் வச்சுக்கோங்க, இந்த குழம்பு வச்சுக்கலாம். நமக்கு எந்த காயெல்லாம் உடம்புக்கு வந்து செட் ஆகுமோ அந்த மாதிரி ஒரு 2 வகை காய்கறிகளை செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி பட்டாணி மசாலா செஞ்சுருக்கிறேன். அதே மாதிரி சுரக்காய் கூட்டு, பருப்பு சேர்த்து சுரக்காய் கூட்டு வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் பண்ணும் போது எல்லாமே நமக்கு ஃபுல்ஃபில்டு டயட்டாக இருக்கும். கொஞ்சம் தயிர், சின்ன வெங்காயம், அதே மாதிரி களி, ராகி, சாமை சிறுதானியம் சேர்த்து களி உருண்டை கொஞ்சம். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும் போது இது ஒரு பர்ஃபெக்ட் டயட்டாகவும் இருக்கும் மதிய வேலைக்கு. அதேமாதிரி நீரிழிவு இருக்கிறவங்களுக்கும் ஸ்டமக் ஃபீல்டாக சாப்பிட்ட ஒரு உணர்வும் இருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கும்போது நமக்கு ஒரு ஃபுல்ஃபில்டு எஃபெக்ட் இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்குமே பிடிக்கும். நம்மளுக்கு இந்த மாதிரி மருத்துவ குணமுள்ள காய்கறிகளை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கவும் செய்யணும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.